ரோட்ல நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படியே போஸ் பாக்குறாரு. பார்த்துட்டு கிட்ட போய் பேசுறாரு. என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? அந்த மலர் என் வீட்டுல வேலை செஞ்சல அந்த வேலைக்காரி அவ எப்படி இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழுக்கு கோவமா வருது. யாரை பார்த்து வேலைக்காரின்னு கேக்குறீங்க? மலரக்கா நல்லா தான் இருக்காங்க, நீங்க தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட தமிழ் அப்படியே போஸை திட்டிட்டு இருக்காங்க. ஆமா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு மாமா 1 கோடி ரூபாய் பணம் தர போறாரு அப்படின்னு சொல்றாரு. அதை வச்சு என்ன பிசினஸ் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே தமிழ் அப்படியே அமைதியா இருக்காங்க. அது எதுக்கு தெரியுமா அந்த பணத்தை கொடுக்குறாரு? அவரோட உயிரெல்லாம் நான் காப்பாத்தனல்ல, அதுக்கு தான் அந்த பணத்தை கொடுக்குறாரு அப்படின்னு போஸ் சொல்றாரு. யாரு நீயா உயிரை காப்பாத்துற? அங்க நான் காட்டுல போயிட்டு அந்த மருந்தெல்லாம் கஷ்டப்பட்டு நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த மருந்தை நீ திருடி எடுத்து போய் கொடுத்துட்டு உனக்கு நல்ல பேரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஓ, இதெல்லாம் கூட உனக்கு தெரிஞ்சிடுச்சா? ஆமா, நீங்க எடுத்துட்டு வந்த மருந்தை நான் தான் எடுத்துட்டு போய் கொடுத்து இப்ப நல்ல பேர் எடுத்திருக்கேன். அதுவும் 1 கோடி ரூபாய் பணம் எனக்கு கிடைக்க போகுது. அந்த பணம் கிடைச்சதுன்னா நான் நல்லா வருவேன், இன்னும் இன்னும் அப்படியே நல்லா பெருசாவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே தமிழுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இங்க பாரு, அந்த 1 கோடி ரூபாய் பணம் உனக்கு கிடைக்காது, நான் கிடைக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் தமிழ் ரெண்டு பேருமே சவால் விட்டுக்கிறாங்க. அங்கே வந்து போஸ் அப்படியே போறாரு. போயிட்டு அவங்களோட காதலி காவியாவுக்கு ஃபோன் பண்றாரு. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அவங்க பார்லர்ல இருக்காங்க. சொல்லு போஸ் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை காவியா, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். உனக்கு ஒன்று தெரியுமா? நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ என்னோட வாழ்க்கையில வந்தல்ல, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். எங்க அப்பா கூட நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ உன்னால் தான் எனக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு காவியா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எங்க பெரியப்பா இருக்கார்ல, அவரு 1 கோடி ரூபாய் பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்னது 1 கோடி ரூபாவா? ஆமா, 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்குறாரு. அதை என்னை வச்சு பிஸ்னஸ் பண்ண சொல்லியிருக்காரு. எனக்கு அவ்வளோ பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு பேக்கெட் மணியே மாதம் 10 லட்ச ரூபா எங்கள் அப்பா கொடுப்பாரு. எனக்கு ஒரு 5-6 மாசத்துல அந்த 1 கோடின்றது சாதாரண விஷயம்தான். எங்கள் அப்பா 8 கோடிக்கு வீடை கட்டி வச்சிருக்காரு. அதனால இதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி, நான் அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாரு. கட் பண்ணும்போது மறுபடியும் காவியா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு நர்ஸ் அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்ன காரணம் அப்படின்னு போஸ் கேட்குறாரு. அதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மா ஈஸ்வரி வராங்க. டேய், உன்னை தேடி யாரோ நர்ஸ் வந்திருக்காங்கடா வெளியே. அப்படியாம்மா, இப்போதான் காவியா சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்கிறாரு. என்னடா அவனுக்கு உடம்பு சரியில்லையா என்ன? பெத்த அம்மா என்கிட்ட சொல்லாமல் எதுக்குடா அவகிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த நர்ஸை உள்ளே வர சொல்லு. அவங்க உள்ளே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு யூரின் டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், பிபி எல்லாமே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியும் கேட்குறாங்க. இல்லை காவியா மேடம் இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, எதனா கேட்கறதுனா நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு சொல்கிறாங்க. பிளட் டெஸ்ட் அதே மாதிரி எடுக்கிறாங்க. போய் யூரின் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. ஏன் இவ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே யோசிக்கிறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவ உன் மேலே இருக்க பாசத்தில் பண்ணுறாடா அப்படின்னு சொல்லிட்டு.
மறுபடியும் காவ்யா ஃபோன் பண்ணுறாங்க. போஸ் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், உங்களை டெஸ்ட்டு பண்ணி எல்லாமே நான் பார்த்துட்டேன். இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த லிவர் மட்டும் செகண்ட் வீக்னஸ்னு காட்டுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்னை பற்றி ஃபுல்லாக செக் பண்ணுறதுக்கு தான் நீ நர்ஸ் அனுப்புனியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா குடிச்சிருக்கீங்க, அதனால தான் லிவர் ப்ராப்ளம் வந்திருக்கு, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. தமிழ் இருக்காங்க. சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வெளியே போய் படுக்காதீங்க, ரொம்ப மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் உள்ளே படுக்கிறாரு. ரெண்டு பேருமே கனவு கண்டுறாங்க. அப்படியே வந்து தமிழ் சேது ரெண்டு பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிற மாதிரி எழுந்து அப்படியே கத்துறாங்க, ஐயோ கனவா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உள்ள படுத்தா இவ்வளோ கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் யோசிக்கிறாங்க, சேதுவும் யோசிக்கிறாரு, என்ன உள்ள படுத்தா எப்படி கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.